Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருஷத்தில் ஒரே ஒரு தடவை சித்ரா பௌர்ணமிக்கு ஓப்பன் ஆகக்கூடிய கண்ணகி கோயில் தான் வந்திருக்கோம். இங்கே எப்படி நம்ம வந்தோன்னா, நம்ம அப்படியே மதுரையில் சித்திரை திருவிழா பார்த்துட்டு இன்றைக்கி வந்து மே டுவெல் ஆகுது. இன்றைக்கி மட்டும் தான் ஓப்பனு. இன்றைக்கி நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம எப் எப்படி வந்தோன்னா, நம்ம மதுரையில் சித்திரை திருவிழா பார்த்துட்டு அப்படியே நம்ம ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து கம்பம் பஸ் ஏறணும். கம்பம்லேருந்து கூடலூர் பஸ் ஏறிட்டு அங்கேருந்து பழையங்குடின்னு ஒரு ஸ்டாப் இருக்குது. அங்கே வந்துட்டோம்னா நம்ம வந்து இங்கே அடிவாரத்துலேயே கொண்டு விட்ருவாங்க. இதுதான் கண்ணகி கோயில் அடிவாரம். இங்கே தான் நம்ம ட்ரெக் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். மூணு பஸ் மாறி நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம மதுரையிலேருந்து கம்பம் பஸ்ஸு, கம்பத்துலேருந்து கூடலூர் ஏறி இருக்கோம். கூடலூர்லேருந்து பழையங்குடி, அதான் அந்த ட்ரெக்கிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நிறைய பேர் ஓன் வெஹிக்கிளே வந்திருக்காங்க, பைக்லேயே வந்திருக்காங்க, கார்லேயே வந்திருக்காங்க. நம்ம ஃபுல்லாகவே பஸ்ஸில் தான் வந்தோம். வாங்க ஐஸ், கண்ணகி கோயில் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம். இந்த கண்ணகி கோயில் எப்போ ஓப்பன்னா சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மே பன்னெண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மதுரையிலேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மறக்காம கிச்சு லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம அப்படியே வந்துட்டோம்னா கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்தோடனே கீழே ஒரு கோயில் இருக்குது. கோயில் தாண்டி வந்து பஸ் நிற்கும். உங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல கரெக்டாக ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே யூஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து டைம் ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகுது. நம்ம இப்போ ட்ரெக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ட்ரெக்கில் வந்து நம்ம கூட வந்து ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க. இவர் வந்து தூத்துக்குடி, அவர் ஒருத்தர் நம்ம ஊர், ஒருத்தர் வந்து சென்னை. எல்லோரும் நம்ம கூட ட்ராவல் பண்ணவங்க தான். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே அப்படியே நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருப்போம். அப்படியே வெளியில் வெளியில் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே வந்து பெரிய கேட் மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி தான் போகணும். இங்கே தான் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகுது போல். இங்கே ஒரு பெரிய கேட் இருக்குது, இது வழியாக போகிற மாதிரி இருக்கும். வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்னு. கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு போகிற வழி ஃபுல்லாகவே இது ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி கல் வச்சு பாதை போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் போகிற மாதிரி இருக்குது. செக்கிங் வரல. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே குட்டியாக ஒரு கேம்ப் கூட போட்டிருக்காங்க. ஏதாவது மெடிசன் ஏதாவது தேவைன்னா இங்கே கூட வாங்கிக்கலாம். அப்படியே வாங்கிட்டு நம்ம ட்ரெக் ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பக்காவாக செக்கிங் இருக்குது. இங்கே வந்துட்டு நாலு பேருக்கு ஒரு தண்ணி கேன் கொடுக்குறாங்க. அது போல் பிளாஸ்டிக் எதுவும் கொண்டு போகக்கூடாது. ஒரே ஒரு கவர் மட்டும் வச்சு அதில் கொண்டு போய்க்கலாம். இல்லைன்னா நம்ம டப்பா ஏதாவது வச்சு கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா நம்ம சில்வர் can, silver பாட்டில் ஏதாவது வச்சுருந்தா கொண்டு போகலாம். ஒரு லிட்டர் can, ரெண்டு லிட்டர் கேன்லாம் கொண்டு போகக்கூடாது. இங்கே வந்தீங்கன்னா நாலு பேருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அஞ்சு லிட்டர் can தருவாங்க. அதை எடுத்துகிட்டு போகலாம். கேமரா, கோப்ரோ த்ரீ சிக்ஸ்டி எதுவுமே அலௌடு இல்லை. அதை அப்படியே வாங்கி வச்சிட்டாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். அப்படியே ஒரு சாப்பாடு பிரேக் எடுத்தோம். இங்கே வந்து ஒரு கவர் அலோவ் பண்ணாங்க. நீங்கள் கவரை கீழே போட மாட்டேன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்கன்னா தருவாங்க. இங்கே நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும் போல். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே வரவங்க கேமரா, கோப்ரோ த்ரீ சிக்ஸ்டி யாரும் கொண்டு வராங்க.
ஃபஸ்ட்டு வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி போகிற வழியில் மார்க் இருக்கும், வாங்கினாங்க, வாங்கி வச்சாங்க. திருப்பி நம்ம வந்து ரிட்டன் ஜீப்பில் குமுளி வெளியே வருவோம். அப்புறம் அப்படியே யோசித்தோம். அப்புறம் திருப்பி போய் கேட்டோடனே கொடுத்துட்டாங்க போல். ஒரு ரீசன் இருந்ததுனால கொடுத்தாங்க, இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஸோ முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு வழியில் வந்துட்டு ரிட்டன் இதே வழியில் வந்தால் பிரச்சனை இல்லை. ரிட்டன் நம்ம ஜீப்பில் போனால் அது வேறு வழி. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே நார்மலாக வந்தோடனே இந்த மாதிரி ஸ்டீப்பாக ஏறி போகுது. கொஞ்சம் தான் ஏறணும், மூச்சு வாங்குது. ஸோ டெய்லி வாக்கிங் இருந்துட்டு வாங்க வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம கொஞ்சம் தூரம் தான் போயிட்டுருப்போம். போகிற வழியில் ஒரு அக்கா வந்துட்டு இருந்தாங்க. முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு. எப்படின்னு கேட்டாங்கன்னா, குமுளி வழியாக ஜீப்பில் வந்துட்டாங்களா அஞ்சு மணிக்கு. குமுளி வழியாக ஜீப்பில் வந்துட்டு ரிட்டன் வந்து நம்ம ட்ரெக்கிங் வழியாக இறங்கி வந்துட்டாங்க. ஒரு மணி நேரத்துலேயே வந்துட்டாங்க. ஸோ அவ்வளோ தூரம் இறக்கனால ஈஸியாக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே போகிற வழி கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்குது, அப்படியே ஏற்ற மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்போம். போகிற வழி ஃபுல்லாகவே ஸ்டீப்பாக தான் இருக்குது. அப்படியும் போகலாம் அந்த சைடோடி. இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டு, செம ஸ்டீப்பாக இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், கொஞ்சம் நடந்து எடுத்து வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஃபுல் ஸ்லோப்பாக தான் இருக்குது. வரவங்க ஒரு ஸ்டிக் ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கனால குச்சி இருந்தால் யூஸ் ஆகும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கண்ணகி மலையை மட்டும் ஈஸியாக நினச்சி வராதிங்க. ஃபுல் ஸ்லோப்பாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம ஏறணும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வாக்கிங் பண்ணி வாங்க, இல்லைன்னா அவ்வளோதான். ஆனால் வந்து பொண்ணுங்கள்லாம் நிறைய வராங்க. ஸோ நல்லா தான் கைஸ் இருக்குது ட்ரெக்கு. குப்பை மட்டும் போடாமல் பார்த்துக்கோங்க. இடம் ஆனால் பக்காவாக நீட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு தக்கன வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ், செம கூட்டமாக இருக்குது. ப்ளஸ் ஏறதுக்குமே தண்ணி வாங்குது. ஆனால் நல்லா ஒரு ஒரு கிலோமீட்ரு கூட வந்துருப்போமான்னு தெரில. ஆனால் ஃபுல் ஸ்லோப்பு ஸ்டீப்பாக ஏறி வந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஈஸியாக மட்டும் நினச்சி வராதிங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லோரும் போயிட்டுருக்காங்க, வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், போகிற ரூட் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. வரவங்க கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணி வந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நின்னா மட்டும்தான் போகவே முடியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே நின்றுக்கோங்க. உட்காந்திங்கன்னா ரொம்ப ஒரு லேசி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று போங்க. வாங்க எல்லோரும் போகிறாங்க, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஒன் ஹவர் நடந்துருப்போம். ஒன் ஹவர் ஃபுல்லாகவே ஸ்டீப்பாக தான் இருந்து இப்போ தான் ஒரு சமதளமாக ரூட்டுக்கு போகிறோம். சமுதாயம் வந்தாலும் நல்லாயிருக்கு. இவ்வளோ நேரம் நம்ம அப்படியே செங்குத்துல தான் ஏறி வந்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நார்மலாக ரூட் இருக்குது. ஈஸியாக மட்டும் நினச்சி கண்ணகி மலைக்கு வந்துடாதீங்க. நம்ம தூங்கவும் இல்லை நைட்டு, அப்படியே வந்துட்ருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே அந்த ஸ்டீப் முடிச்சுட்டு, இது ஸ்டீப் முடிச்சுட்டு அப்படியே ஸ்லோப் ஃப்ளாட்டாக வந்தோம். ஃப்ளாட் முடிச்சுட்டு அப்படியே இங்கே ஒரு அப்படியே டவுன்வர்ட்ஸ் இறங்கி அப்படியே மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இவ்வளோ நாள் போனாலே என்ன இது ஒரு ட்ரெக், இந்த ட்ரெக் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது போகிற வழி எல்லாமே. ஏன்னா இந்த ட்ரெக் வந்து வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் தான் போகிறாங்க. அதனால் போகிற வழியுமே நல்லா இருக்குது. ப்ளஸ் இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது கண்ணகி கோயில், கண்ணகி மலை ட்ரெக்கு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நின்று நின்று வாங்க. ஃபுல்லாக பறக்க பார்த்துட்டு வாய் பார்த்து இயற்கையை ரசித்து ரசித்து வாங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்கேயுமே யானை சாணிலாம் கிடக்கு. ஸோ இது ரொம்ப நாள் முன்னாடி உள்ளது தான். ஸோ வரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, இப்போ இருக்காது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அங்கங்கே கொஞ்சம் ஸ்லிப் ஆகும், கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமான ரூட்டாக இருக்குது. அதனால் நல்ல grip உள்ள ஷூ செப்பல் போட்டுக்கோங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் எட்டு பதினெட்டு ஆகுது. ஒரு மாதிரி வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் காலைல வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபஸ்ட் ஆளாக ஏற ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வெயிலில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கைஸ் வியூலாம் அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு மேலே போய் அப்படியே காட்டுறேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் போகிற வழியில் வியூலாம் அட்டகாசமாக இருக்குது. ப்ளஸ் ஓ கொஞ்சம் கொஞ்சம் தூரமும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமும் கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி இருக்குது. ஒவ்வொரு போக போக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரூட்ஸாக இருக்குது. ஏற்றம் இறக்கம் ஸ்லோப்பு அப்படி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நல்லா வைப் பண்ணிட்டே போகலாம். கூட ரெண்டு பசங்களாக போங்க, ஜாலியாக இருக்கும். கூடயே நிறைய பேர் வருவாங்க, எல்லாட்டையும் பேசிட்டு அப்படி ஜாலியாக போங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த மலை வந்து நேராக அப்படியே ஏறி இப்படி ஏறி இப்படி போகணும், ஒரு செவன் மாதிரி போகணும். அப்படி எண்டு போனால் தான் கண்ணகி கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போக முடியும். போகிற வழி நல்லா இருக்கு கைஸ். ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நிறைய பேர் போகிறாங்க. அதெல்லாம் அப்படி பார்த்துட்டு ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கோம். லக்கேஜ் மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வேறு நல்ல ஒரு ஷூ போட்டுக்கோங்க, இல்லை செப்பல் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்டிக் வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கண்ணகி மலைக்கு வரீங்கன்னா எவ்வளோ காலையிலே வர முடியுமோ அவ்வளோ காலையிலே வந்துடுங்க. லேட்டாகி வந்தீங்கன்னா வெயில் மண்டையை பொழக்கும், ஃபுல்லாக ஏத்தமாக இருக்கும், நடக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க.
வாங்க, நல்லா தான் இருக்குது, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், டைம் ஒம்பது ஆகுது. ஓரளவுக்கு அந்த ஸ்டீப்பாக உள்ள இதை கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக நடந்து போனால் போதும், ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் மலை, எண்டிங் எண்டிங் போனால் மலை வந்துடும், கோயில் வந்துடும். நல்லா தான் கைஸ் இருக்குது. என்ன வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் ஓப்பனு. காலைல நாலு நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் ஒருத்தர் ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, காலையில் பத்து மணிக்கு தான் அலோவ், ஏறுறதுக்கு பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன சொன்னால் மூணு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க என்ன சொன்னாங்க. அது உங்களுக்கு கேட்டு கடைசி சொல்கிறேன். எப்படிலாம் வரலான்னா, கம்பம் வந்துட்டு அப்படியே பளியங்குடி வந்தீங்கன்னா அங்கேருந்து ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணி வரலாம். அப்படி வந்தீங்கன்னா நடந்து தான் வரணும். இதே இது குமுளி வழியாக வந்தீங்கன்னா ஜீப்பில் வந்துடலாம். அது வந்து காலைல வந்து அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாங்கள் எப்படின்னா பளியங்குடி வந்து அங்கேருந்து ட்ரெக் பண்ணி போயிட்டு குமுளி வழியாக ரிட்டர்ன் ஜீப்பில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டைம் வந்து ட்ரெக்கிங்கில் வர பாருங்கள், ஒரு டைம் ஜீப்பில் போகிற மாதிரி பாருங்கள். ரெண்டு ரூட்டும் கவர் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே ஏறி வந்து அந்த ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் ஏறிச்சு, அப்புறம் அப்படியே ஃப்ளாட்டாக போயிட்டுருக்கு. ரூட்லாம் நல்லா இருக்கு கைஸ். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாக கண்ணகி மலை வந்துருங்க. கண்ணகி கோயில் மலை ட்ரெக் எல்லாம் சொல்லலாம், வந்து பார்த்துருங்க ஒரு தடவையாவது. சித்ரா பௌர்ணமிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க காலையில். ஸோ யாருனாலும் வாங்க. ஸோ வாங்க கைஸ், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வயசாக நிறைய பேர் போகிறாங்க, எல்லா ஏஜ்லேயும் போகிறாங்க. சின்ன பிள்ளையெல்லாம் பேம்பஸ் போட்டிருக்கு, அதெல்லாம் அப்படியே தூக்கிட்டு ஜாலியாக வராங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே அடுத்து போகிற வழி வந்து ஃபுல்லாக புல்வெளியாக இருந்துச்சு. செமையாக அப்படி ஃப்ளாட்டாக ரெண்டு சைடும் மரம், அப்படியே காட்டுக்குள்ளே ஃப்ளாட்டாக போகிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாச வித்தியாசமாக ரூட் வருது. அந்த ஸ்லோப்பை மட்டும் கொஞ்சம் ஸ்டீப்பை மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறிட்டேன்னா அதுக்கப்புறம் ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே இங்கே வந்து ஏன்னா இங்கே ஒரு கேம்ப் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து வந்து தண்ணி கூட குடிச்சிக்கலாம். இங்கே ரெஸ்ட் ரூம் கூட இருக்குது. இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப் கூட வச்சுருக்காங்க. இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே வந்தீங்கன்னா மெடிக்கல் கேம்ப் இருக்குது. இங்கே வந்தோடனே கேல் வண்டி நிற்கிது. கேல் வழியாக கேரளா வழியாக ரூட் இருக்குது போல் இங்கேருந்து வர்றதுக்கு. ஆம்புலன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா நமக்கு எதாவது ஆச்சுன்னா கூட பார்த்துப்பாங்க. அதே மாதிரி இங்கே மெடிக்கல் கேம்பும் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம இங்கே வந்தீங்கன்னா இந்த கேரளாக்காரங்க தங்கிறதுக்கு கேரளா போலீஸு, தமிழ்நாடு போலீஸ் தங்கலாமா என்னன்னு தெரில. கேரளா போலீஸ் வந்து இங்கே தங்கிக்கிறாங்க. கேரளா வண்டி தான் நிற்கிது மேலே வந்தீங்கன்னா.
இங்கே வந்து அவங்க தங்கிப்பாங்க. இங்கே பாருங்க, கார்லாம் நிற்கிது. இங்கே வந்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லாம் வரதுக்கு வழி இருக்குது, ஜீப் வர்றதுக்கு. இப்போ நம்ம அங்கே போகணும் கைஸ், அங்கே தான் முடியுது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பாங்க. எல்லோரும் போயிட்டுருக்காங்க, வாங்க அப்படியே போகலாம். கைஸ் ரூட்டெல்லாம் அப்படி வேறு லெவலில் இருக்குது. நம்ம அந்த எண்டு போக போகிறோம், இங்கே இடத்துல போக போகிறோம். இப்போது கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்குது. ஆனால் சொல்லிக்க அளவுக்குலாம் கஷ்டம் இல்லை கைஸ். அந்த ஏற்றம் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு. மற்றபடிலாம் பெருசாக எதுவும் இல்லை, ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே ஒரு இறக்க மாதிரி வந்துச்சு, ஜாலியாக அப்படியே ஓடிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கு கைஸ். இங்கே தான் பக்கத்தில் தான் குமுளி இருக்குது, முல்லை பெரியார் டேம் இருக்குது, எல்லாமே இருக்குது. போயிட்டு வியூ தெரிஞ்சால் நான் காட்டுறேன். குமுளி வந்து நம்ம ஏறிட்டுக்கு ரைட் சைடு ஃபுல்லாக குமுளி. அங்கே ஃப்ரண்டில் டாப் போயிட்டோன்னா முல்லை பெரியார் டேம் தெரியுமா? வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருந்துச்சு ரூட்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சீப்பு பயங்கரமாக ஒன்று ஏறுது, அது ஏறி அப்படியே ஒன்று இறங்குது, அப்புறம் ஒன்று ஏறுது, அப்புறம் இறங்குது. வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ நாள் போன ட்ரெக்கில் இது ஒரு வித்தியாசமான ட்ரெக்காக இருக்குது. ஒவ்வொரு மலையும் ஒரு விதமாக தானே இருக்கும். அப்படி இந்த மலையும் செமையாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். வேறு லெவல் கைஸ். ஆனால் கைஸ் நம்ம அப்படியே அந்த செங்குத்துறை ஏறுற இடம் வந்தோம். வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இந்த சைடு அப்படியே குமுளி வரும். செம கிளைமேட்டாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக வயல்வெளி, அப்படி செம வியூ. இந்த வியூலாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வந்தீங்கன்னா தரமாக இருக்குது ஈசானா. இங்கேயே அப்படி டேரா போட்டுடலாம், அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, வேறு லெவல் வியூ. எல்லா மக்களும் ஏறிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது ஈசானா. இது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ வாங்க, பாய்ஸாக இருக்காங்க, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலி நம்ம அந்த பிக் ஸ்டீப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்லோவாக வாங்க, வேறு லெவலில் இருக்கும். இந்த வியூ தாங்க is ultimate. ஃபுல்லாக வயல் தான், வயல் மரம் செம்மையாக வச்சுருக்காங்க ஊரை. கம்பம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே அப்படியே கம்பம், இந்த பக்கம் அப்படியே குமுளி. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ் அப்படியே வந்தீங்கன்னா நம்ம அடுத்து ஒரு ஏத்தம் ஏறணும் சர்ருன்னு. இது இறங்குற வழி. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த ஜீப்லாம் ரிட்டர்ன் போவோம் குமுளி வழியாக, அதெல்லாம் தெரியுது பயங்கரமாக. செம்ம அட்வென்ச்சராக இருக்க போகுது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே வந்தீங்கன்னா இப்படியும் மேலே ஏறி போகலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இதில் போனோன்னா அப்படி கொஞ்சம் ஈஸியாக போகலாம் அப்படின்னாங்க. நம்ம இந்த வழியில் போயிட்டுருக்கோம். ஈஸியாக போனால் அப்படி கூட போய்க்கோங்க, மேலே போயிடலாம். செமையாக இருக்கு சனா, ஒர்த்து. ஆனால் வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் டென் ஃபிஃப்டி ஆகுது. இன்னொரு ஏத்தம் அப்படி சர்ருன்னு ஏறணும். இதில் சரியான ஸ்டெப்பு கைஸ் இது. அப்படியே மேலே போயிட்டு கொஞ்சம் இறங்குனா கோயில் வந்துடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஜீப்லாம் தெரியுது. அங்கேருந்து நம்ம ரிட்டன் அப்படியே குமுளி வழியாக இறங்கி போயிடலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ், அந்த டாப்லேருந்து ஒரே நிமிஷத்தில் சர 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 சரன்னு ஓடி வந்துட்டோம். இதை வந்து இதை ஏறுறது தான் டாஸ்க்கு. இதை அப்படியே சர சரன்னு ஏறணும். வாங்க அப்படியே இதே முடிச்சிட்டானா ஓரளவு முடிஞ்சிடும். ஸ்லோவாக தான் கைஸ் வரோம். ஏன்னா அந்த வியூவெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அங்கங்கே உட்காந்து ரசிக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி வர்றது, அதனால் அப்படியே ரசிச்சு ரசிச்சு தான் வரோம். இது கொஞ்சம் பயங்கரமான ஸ்டீப்பு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் ஏறி வந்துகிட்டே இருக்காங்கன்னு. செம்ம கைஸ். ஆனால் ஒரு நாள் ஓப்பன் பண்ணுறாலும் எல்லாரும் அப்படி வேறு லெவலில் ஏறி வந்துட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம். செம்ம ரூட்டு கைஸ். ஆனால் இது வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். எப்படியா வந்துடுங்க சித்ரா பௌர்ணமிக்கு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் பதினொன்னே கால் ஆகுது. ஃபைனலி நம்ம டாப் ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து அப்படியே நேராக போனால் கண்ணகி கோயில் போயிடலாம். அவ்வளோ வண்டி நிற்கிது, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. வாங்க அப்படியே பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். செம கைஸ், டாப் வந்தாச்சு, வேறு லெவல் வியூ. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஜீப்பு தான் குமிளிலேருந்து வருது. வேறு லெவல் கைஸ். ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக வண்டி தான். இங்கே ஃபுல்லாக ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் ஜீப் வந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் எல்லோரும் மேலே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். கைஸ் அப்படியே மேலே வந்தோம்னா சாமியை பார்க்கறதுக்கு க்யூ நிற்கிது பாருங்க. ஒரு மயிலுக்கு நிற்கிது. நம்ம அப்படியே சைடோடி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க ஒரு தொகைக்கு நிற்கிது. இவ்வளோ ஆண்டு நிற்கிது கைஸ். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இது எல்லாமே சாமி பார்க்கறதுக்கு நிற்கிற கூட்டம். இவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்தோமோ அவ்வளோ சீக்கிரம் போகலாம். இல்லைன்னா இப்படி தான் கூட்டத்தில் நிற்கணும். இங்கேருந்து அங்கே வரைக்கும் நிற்கிது கூட்டம். ஸோ கொஞ்சம் பிளான் பண்ணி வந்துடுங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம ஃபைனலி வந்து கோயில் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, இதில் ஒரு கோயில் இருக்குது, மொத்தம் மூணு கோயில் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் உள்ளது வந்து தமிழ்நாட்டு பக் தமிழ்நாட்டு ஆளுங்க வச்சுருக்காங்க. இந்த பக்கம் உள்ளது கேரளா ஆளுங்க வச்சுருக்காங்க. செம்ம கூட்டம் கைஸ். இப்போ சாமியை பார்க்கணுன்னா க்யூவில் நின்று தான் போக வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா நிறைய தமிழ் கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க, வேறு லெவலில் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து காலையில் வந்து பொங்கல்லாம் விட்டுருக்காங்க. பொங்கல்லாம் விட்டு பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சித்ரா பௌர்ணமி அந்த டைம் தான் ஓப்பன் பண்ணி அன்றைக்கி தான் இது பண்ணுவாங்க. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள்.
கைஸ் ஃபைனலி கண்ணகியை பார்த்துட்டோம். இந்த இதில் தான் கண்ணகி இருக்காங்க, சென்டரில் உள்ள கோயிலில். பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம கண்ணகியை பார்த்தாச்சு. அங்கே ஒரு அம்மன் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இப்போ நம்ம வந்து கண்ணகி கோயிலில் தான் இருக்கோம். கண்ணகி கோயில் வந்தீங்கன்னா மொத்தம் மூணு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. இந்த ரெண்டாவது உள்ளதில் கண்ணகி இருக்காங்க, மூணாவது உள்ளதில் துர்க்கை தேவி இருக்காங்க. வந்தீங்கன்னா மூணையும் பார்த்துட்டு போக பாருங்க. ஆனால் வந்து க்யூலன்னா தான் ஃபுல்லாக பார்க்க முடியுது. ஆனால் வந்து நம்ம வந்து அப்படியே தப்பி தப்பி அப்படி இப்படியே எடுத்து வந்து பார்த்துட்டோம். ஆனால் இது மட்டும் துர்காதேவி மட்டும் பார்க்கல. ஸோ நம்ம வாய்ப்பு கிடச்சா பார்ப்போம். ஸோ செம கைஸ். ஆனால் இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த கோயில் வந்து கேரளாவில் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே என்னென்னு பார்க்கலாம்.
இந்த கோபத்துல தலைமுடியை விரிச்சிட்டு எப்படி அகங்காரமா மதுரையை சுத்தி வந்தாங்களோ அதே போல அந்த சிலை இருந்துதான். அந்த சிலை இப்ப பாதி தான் இருக்கு. இமயமலையிலேருந்து எடுத்துட்டு வந்து கல்லிலிருந்து செஞ்ச சிலைங்க, ரொம்ப அரிதான சிலை. கிபி இரண் இரண்டாம் நூற்றாண்டு பழமை, அந்த அளவுக்கு பழமையான சிலை. இங்க பாருங்க, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திறக்கக்கூடிய கண்ணகி கோயில தான் நம்ம இப்ப இருக்கோம். சுத்தி.
இப்போ உள்ள கண்ணகி சிலை அங்கே இருக்குது. முன்னாடி உள்ள பழைய சிலை வந்து இங்கே தான் இருந்திருக்கு. இதில் வந்து கால் அது வந்து சம்பளம் போட்டு இருக்க மாதிரி இருக்கும். மீதி மீதி துண்டை வந்து ஏதோ மியூசியத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா ம கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இதான் பழைய இதான் பழைய கண்ணகி சிலை இருந்த இடம். ஸோ ஃபஸ்ட் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பார்த்துட்டு போங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலி நம்ம வந்து வருஷத்துலேயே ஒரு தடவை ஓப்பன் பண்ணுற கண்ணகி கோயிலை வந்து நம்ம ஃபைனலாக வந்து ஃபுல்லாக விசிட் பண்ணிட்டோம். சித்ரா பௌர்ணமி ஓப்பன் பண்ணுற கண்ணகி கோயில் மே பன்னெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுவாங்க. செம கைஸ். ஆனால் இது வந்து தமிழ்நாடு கேரளா கவர்மெண்ட் வந்து ஆளுக்கு பாதியாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு வந்து பாருங்கள். அடுத்த வருஷம் மே பன்னெண்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ வாங்க அப்படியே என்ன இங்கே வந்து பாயசம் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் அங்கங்கே கயிறு பிரசாதம் அந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. வந்தீங்கன்னா நல்லா சுற்றி பாருங்கள் எல்லா இடத்தையும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே மேலே கோயில் இருக்குது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா கண்ணகி இங்கே தான் குளிச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதான் கண்ணகி குளித்த குளம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. ஸோ அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே இந்த பக்கம் பைப் வச்சுருப்பாங்க. அந்த வழியில் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்துட்டு போங்க கண்ணகி குளித்த இடம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா அது வந்து தீர்த்த குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள் வியூவை, ஃபென்டாஸ்டிக் வியூ கைஸ். ஆனால் சத்தியமாக வேறு லெவல் வியூ. ஆனால் வந்தீங்கன்னா இதை பார்த்துட்டு போங்க. ஃபுல்லாக மவுண்டெயினு, இங்கே ஃபுல்லாக விவசாய நிலம் மாதிரி பக்காவாக வச்சுருக்காங்க. இதாங்க கைஸ் ஊர். அங்கே ஃபுல்லாக மலை, இங்கேயும் மலை, இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல், வேறு லெவலில் இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் மணி ஒன்று ஆகுது. மேலே வந்து ஆசையாக புளி சாதம் சாப்பிட்லான்னு வந்தேன். இங்கே எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி போட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக கம்பம்லேருந்து பண்ணுவாங்களாம் எப்போவுமே. அவங்கள பண்ண விடாமல் இங்கே வேறு யாரோ பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே இல்லைன்னு சொல்லி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் இந்த தப்பு பண்ணாமல் யார் பண்ணிகிட்டு இருந்தா நல்லா பண்ணிகிட்டு இருந்தாலும் அவங்களே பண்ணி நல்லபடியாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்ணகி மலை பயணம் இனிதே முடிவடைந்தது. பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான.
கைஸ் டைம் ஒன்றரை ஆகுது. இங்கே வந்து ரிட்டர்ன் போகிறது வந்து பெரிய சவாலாக இருக்குது. இந்த ஜீப்காரங்க வந்து கேரளாக்காரங்களை பார்த்தா மட்டும் தான் ஏற்றுறாங்க. அப்படி இப்படி தனியாக நின்னா மட்டும் தான் நமக்கு ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும். அப்படின்னா மட்டும் தான் ஏற முடியும். அதனால் இது வந்து யாராவது ஒரு ஆள் பிடிச்சி வச்சுக்கோங்க நல்லா ஜீப்புக்கு. ஸோ இல்லைன்னா கஷ்டம். ரிட்டர்ன் போகிறவங்க ஜீப்பில் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் ரிஸ்க் கஷ்டப்பட்டு தான் ஏற்றுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஜீப்பை வந்து முதலே வந்து ஏறிடுங்க. ஏறினா தான் இடம் கிடைக்கும், இல்லைன்னா நடந்து தான் போகணும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் ஒன்று ஐம்பத்தொன்று ஆகுது. இப்போ தான் நம்ம ஜீப்பு வந்து திருப்பி யூட்டன் போட்டு கீழே போக கிளம்ப நிற்குது. செம ரசு கைஸ். ஆனால் ஸோ நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. வந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு சீக்கிரமாக வந்து சாமி பார்த்துட்டு அப்படியே ஒரு ஜீப் ஏற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு இடம் கிடைக்காது. ஸோ இல்லைன்னா நம்ம ரிட்டன் நடந்தால் போகணும். இப்போ தான் நம்ம ஜீப் எடுத்திருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அட்வென்ச்சர் ரூட் இன்னைக்கு கண்ணகி கோயில் வந்து ரிட்டர்ன் வந்து இப்படி தான் இருக்கும். அட்வென்ச்சர் ரைடு குமுளி போகிறது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மாஸ்க் மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. பயங்கரமாக தூசி பறக்குது.
டேய் அவரு அவர் ஸ்டெப் ஃபாதர் இருக்கார்ல, அவர்கிட்ட கண்ணகி கோயில் போறப்ப சொன்னேன் போனாரு.
மாசா இருக்கு guys ride, adventure ride. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு போகலாம்.
அப்ப.
கைஸ் ஃபைனலி நம்ம வந்து கண்ணகி கோயில் டாப்லேருந்து குமுளி பேஸ் கேம்புக்கு வந்தாச்சு. பதினாலு கிலோமீட்டராம். ஒரு ஆளுக்கு நூற்றி அறுபது ரூபா வாங்கினாங்க. கொடுத்துட்டு அப்படியே இங்கே இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமா நடந்து போனால் குமுளி பஸ் ஸ்டாண்டு. சரியான அட்வென்ச்சர் ரைடு கைஸ். ஆனால் ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் முரட்டுத்தனமாக இருந்து நம்ம வந்துட்டோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சரியான ரைடு கைஸ். ஆனால் இது வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். நின்றுட்டு வேற வந்தேன்னா அங்கங்கே இடிச்சு இடிச்சு அது பயங்கரமாக வந்து வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் த்ரீ ஆகுது. குமுளி வழியாக வந்தானா இங்கேயும் செக்கிங் இருக்குது. இங்கேயும் பிளாஸ்டிக்லாம் கலெக்ட் பண்ணி விட்றாங்க. ஸோ ஒரு மூணு மணி ஆகுது. நம்ம வந்து ஓரளவு வந்துட்டோம். வாங்க அப்படியே வெளியில் போயிட்டு பஸ் ஏறிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து கண்ணகி ட்ரெக்கை முடிச்சுட்டு கண்ணகி கோயில் ட்ரெக்கை முடிச்சுட்டு குமுளி வழியாக ஜீப்பில் வந்திருப்போம். ஜீப்பில் வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் நடந்து வரணும். அப்படியே வெளியில் வந்துட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நம்ம மதுரைக்கு போகிறனால மதுரைக்கு போகிறனால அப்படியே ஒரு தேனிக்கு பஸ் ஏறணும். தேனியிலேருந்து ஒரு மதுரைக்கு பஸ் ஏறணும். தேனி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அப்படியே நம்ம திருப்பி ஃபஸ்ட்டு சித்திரதுல்லா பார்த்துட்டு கண்ணகி கோயிலுக்கு வந்தோம். நைட்டு நைட்டோட நைட்டாக அதை முடிச்சுட்டு அப்படியே மதுரைக்கு வந்துட்டோம். மதுரையில் வந்து மறுபடியும் அழகரை பார்த்துட்டு அப்படியே அங்கே ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பி அப்படியே ஊருக்கு வந்துட்டோம். நம்ம வந்து கூட்டமே இல்லாமல் எப்படி கண்ணகி கோயில் பார்க்கலான்னா ஃபஸ்ட்டு ரிட் ஃபஸ்ட்டே குமுளி வழியாக ஜீப்பில் வந்துடுங்க. காலையிலே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டே நம்ம குமுளி வழியாக ஜீப்பில் வந்துட்டோம்னா ஈஸியாக நம்ம டாப் ரீச் ஆயிடலாம். சாமியை கூட்டமே இல்லாமல் பார்த்துடலாம். ரிட்டர்ன் வந்து கம்பம் வழியாக இறங்கணுன்னா மொத்தமாகவே ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் மொத்தமாகவே முடிச்சிடலாம். இது வந்து கம்பம் வழியாக ட்ரெக் பண்ணி வந்தோன்னா ஃபோர் ஹவர்ஸ் ட்ரெக்கிங்கே ஆகும். அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஃபுல் கூட்டம் வந்துடும். அதை முடிச்சுட்டு நமக்கு வந்து சாமியை பார்க்கறதுக்கு க்யூவில் நிற்கணும். சாப்பாடு இருக்கா, சாப்பாடு இந்த வாட்டி வந்து நல்லா இல்லாமல் தட்டுப்பாடாயிருச்சு. அதுக்கப்புறம் ஜீப்பு கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம வந்து ஈஸியாக சிம்பிளாக முடிக்கணும்னா எப்படினாலும் முடிக்கலாம், நம்ம முடிக்கலாம். ஆனால் வந்து சாமியை வந்து நீட்டாக பார்க்கணும், ஈஸியாக முடிக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து குமுளி வழியாக நம்ம வந்து ஜீப்பில் வந்துட்டு ரிட்டன் கம்பம் வழியாக போனால் அது best. Three three to four ஹவர்ஸில் மொத்தமாகவே முடிச்சிடலாம். டைம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள். குமுளி வழியாக போயிட்டு கம்பம் வழியாக ட்ரெக்கிங்கில் போங்க. உங்களுக்கு டைம்லாம் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் இருந்தால் பிரச்சனை இல்லைன்னா கம்பம் வழியாக ட்ரெக்கிங்கில் போயிட்டு கம்பம் பழையக்குடியிலேருந்து ட்ரெக்கிங் போயிட்டு குமுளி வழியாக ஜீப்பில் வாங்க. அப்படியே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் அப்படியே நாங்கள் வந்து மதுரைக்கு வந்துட்டேன். மதுரையிலேருந்து முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு வந்துட்டேன். என்ன வீடியோ எடிட் பண்ணது கொஞ்சம் நான் டைம் ஆயிடுச்சு, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அப்படியே இங்கே வந்தோன்னே வேலை அப்படி இப்படின்னு ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு வந்தோடனே பண்ண முடியல. So sorry for the delay, ஒரு அஞ்சு நாள் லேட் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் ஒரு தடவை போங்க. எப்போவுமே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது போய் பார்த்துருங்க. ஒரு டைம் ஜீப் ஒரு டைம் ட்ரெக்கிங்கில் போனீங்கன்னா ஒரு டைம் ஜீப்பில் வாங்க. இல்லைன்னா ரெண்டு டைம் கூட ஜீப்பில் வரலாம், ரெண்டு டைம் கூட ட்ரெக்கிங்கில் வரலாம். அது நம்ம இஷ்டம். ரெண்டு வழியாகவும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா ஒரு டைம் ட்ரெக்கிங்கில் போய்ட்டு ஒரு டைம் ஜீப்பில் வாங்க. நல்ல ஒரு பயணம் கைஸ். ஆனால் இது வந்து கண்டிப்பாக எல்லோரும் போக வேண்டிய இடம். சிலப்பதிகாரத்தில் இடம் பெற்ற ஒரு கதை இது, கண்ணகி கண்ணகி கதை. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை போய் பாருங்கள். எல்லோரும் கொஞ்சம் தண்ணி வந்து தந்துடுவாங்க. ஸ்நாக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. ஸ்நாக்ஸ் மட்டும் போதுமான அளவு வச்சுக்கோங்க. நமக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா நம்ம வந்து நம்ம ஸ்நாக்ஸை தான் பயன்படுத்துறதா இருக்கும். ஸோ எல்லோரும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சுக்கோங்க. வேறு எதாவது டவுட்டுனா கமெண்டில் போடுங்க, சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதோ முடிச்சிருக்கேன். Tata bye bye see you guys. எல்லோரும் கண்டிப்பாக ஒரு தடவை சித்ரா பௌர்ணமிக்கு கண்ணகி கோயில் போயிட்டு வந்துருங்க. சித்ரா திருவிழாவும் சித்ரா திருவிழாவும் அந்த டைமில் தான் வரும். சித்ரா பௌர்ணமி அந்த டைமில் தான் வரும். கண்ணகி கோயிலும் அப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க. எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துக்கு சித்ரா திருவிழாவுக்கும் போயிடலாம், கண்ணகி கோயிலுக்கும் போயிடலாம். அதை தவிர நிறைய ஊரில் நிறைய ஃபெஸ்டிவல் நடக்கு. அடுத்த டைம் நம்ம ஒரு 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 வருஷம் ஒரு ஒரு இடமா தான் போக முடியும். ஸோ இந்த வீடியோ இதை முடிச்சிருக்கேன். மறக்காமல் கிச்சோட லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு அட்வென்ச்சரில் சந்திக்கலாம். Bye guys.